Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, துணி தைக்கலான்னு இருந்தேன். ஏற்கனவே நான் ஒரு 7-8 ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை ஸ்டிச் பண்ணலான்னு நினச்சேன். பட் வந்து கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சி. எங்கள் ஏரியாவில் வந்து ஷட் டவுன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக கரண்ட் வராது அப்படின்னு சொன்னதுனால சரி நம்ம என்ன வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். நான் வீட்டில் எதுவும் வேலை இல்லை. அதனால் நான் என்ன பண்ணலான்னா ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிடலாம். கட் பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு நாளைக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நாளைக்கு என்ன தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து ஒருத்தரோட சாரீ, ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பட்டு சாரியும் பட்டு சாரி மாதிரி இருக்கிறது இந்த காட்டன் சாரீ, அப்புறம் இன்னொரு சாரியும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு டிசைன் நெக்கு வச்சு சிம்பிளாக ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிங்க் கலருக்கு வந்து நார்மலாக பைப்பிங் மட்டும் வச்சு கொடு.
இந்த சாரீ ஃபால்ஸ் ஸ்டிச் பண்ணிவிட்டு லைனிங் இல்லைன்னா லைனிங் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நான் தைச்சு கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் இந்த சாரியில் இருக்கிற ப்ளவுஸ் வந்து கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு முடிஞ்சால் நம்ம இப்போ கையோட அப்படி ஃபால்ஸும் ஸ்டிச் பண்ணி வச்சிடலாம். இப்போ தான் கரண்ட் இல்லையே, நம்மளுக்கு ஷட் டவுன் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அதனால் எதுவும் நம்ம தைக்க முடியாது. அப்படியே நீட்டாக மடித்து நான் வச்சிடுறேன் கட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் நம்ம லைனிங் எடுத்துகிட்டு வந்து இல்லாத ப்ளவுஸ்க்கு வந்து கட் பண்ணிக்கலாம்.
கூட்டு வந்தீங்க. இந்த ஆள் கையில அருவாளை தூக்கிட்டு வந்து நிக்கிறாரு.
நான் வந்து பாருங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன்.
ஒரு குண்டு மணினால கூட பொறுக்க மாட்டேன்.
எல்லாம் எடுத்துகிட்டு சாரியில் இருக்கிற ப்ளவுஸை கட் பண்ணிட்டேன்.
என்ன அர்த்தமா பேசுறீங்க? கூப்பிட்டு காலில் மன்னிப்பு கேட்க சொல்லி போட்டு பெரிய அசிங்கமா பேசுறீங்க.
கட் பண்ணிவிட்டு இப்போ தனியாக நம்ம இது மடித்து அந்தந்த ஃபால்ஸ் வந்து அந்த சாரீக்குள்ளே வச்சு நம்ம நீட்டாக எடுத்து வச்சிடலாம்.
மத்தவங்க தான் என் காலில் விழணும், நான் விழ மாட்டேன். இந்த ஆள் கிட்ட என்ன பேச்சு? நாளைக்கு காலையில பஞ்சாயத்து முடிவா என்ன சொல்றேன்?
அந்த சாரீ ஸ்டிச் பண்ணும்போது நம்ம நூல் வந்து அதே கலரில் இருக்கும்.
அதை சொல்லிட்டேன்ல, நாளை காலையில பஞ்சாயத்துல பாத்துக்கலாம். இதுதான் முடிவா?
அப்படி இருக்கிறப்ப அந்தந்த சாரியோட ஃபால்ஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரே மட்டும் எல்லா சாரியோட ஃபால்ஸும் ஸ்டிச் பண்ண முடிஞ்சால் நீங்கள் ஸ்டிச் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். நான் எப்போவுமே அந்தந்த ப்ளவுஸ் தைக்கும்போது தைப்பேன். அப்படி இல்லை அவங்களுக்கு முன்னாடியே எனக்கு சாரீஸ் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து சாரீ ஃபால் வந்து அடித்து தந்துடுவேன். இப்படி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி தருவேன். பாருங்கள், இந்த ப்ளவுஸை லைனிங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு எந்தெந்த லைனிங்கு அந்த ப்ளவுஸ் கரெக்டாக வச்சுட்டு நான் கட் பண்ணிடுறேன். ஒரே முட்டை தான் ஒரு மூணு மூணு ப்ளவுஸாக போட்டு நான் கட் பண்ணிடுறேன். கிராஸ் ஃபுல்லாக கிராஸ் கட் தான் கேட்டிருக்காங்க. அவங்க ஃப்ரண்ட்டில் கிராஸ் கட் வர மாதிரி கேட்டிருக்காங்க. அதே கிராஸ் கட் ப்ளவுஸ் தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன்.
இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நான் ஆல்ரெடி வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்டிச் பண்ணிட்டேன். கரண்ட் வந்தது. கரண்ட் வந்ததுனால நான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். கிராஸ் கட் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃபுல்லும் நார்மல் ப்ளவுஸ் தான். லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்மளுக்கு கிராஸ் கட் வர்ற மாதிரி ஸ்டிச் பண்ணணும். எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து சீக்கிரமாக இந்த ஃபுல் ப்ளவுஸும் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக முடிச்சு நாளைக்கு ஃபுல்லாக இந்த ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends.